இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வியத்தகு ஆற்றல் கொண்டவரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்கு வாழ்வு தருபவரே, உம்மை புகழ்கின்றேன். என் பாதுகாப்பும் கற்பாறையும் கோட்டையுமானவரே, நன்றி கூறுகின்றேன். எலிசா நாமானை பார்த்து, நீ போய் யோர்தானை ஏழு முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று சொன்னதையும், நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியாரின் வாக்கிற்கிணங்க யோர்தானில் ஏழு முறை மூழ்கி எழ அவர் நலமடைந்தார் எனவும், அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலை போல் மாறியது என்றும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான் உமது ஊழியர்களுக்கு பணிந்து நடக்கவும் அவர்கள் கற்பிப்பதில் நம்பிக்கை வைத்து பணிந்து வாழவும் நல்மனம் தாரும். இயேசுவே, உமது வார்த்தையில் என்னோடு பேசி எனக்கு நம்பிக்கை தந்து என்னை உமது பாதையில் நடத்தும். என் பலவீனங்களால் பல பாவங்களை செய்து உம்மை துன்பப்படுத்திய நிலைகளை எண்ணி மனம் வருந்துகின்றேன். இந்த தவக்காலத்தில் உமது உண்மையான பிள்ளையாக வாழ கிருபை கூர்ந்து நடத்தும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். உன்னை என் வலக்கரத்தால் தாங்குவேன் என்ற இயேசுவே, அச்சம், கவலை, ஏமாற்றங்களால் தவிக்கும் அனைவரையும் உமது வல்லமையான கரத்தால் மூடி ஆறுதல் கொடுக்க வேண்டுமாய் மன்றாடுகிறேன். என் அருள் உனக்கு போதும், என் பிரசன்னம் உனக்கு முன் செல்லும் என்ற வார்த்தை இன்றைய நாளில் எனக்கு வழிகாட்டவும், அதனால் இறையன்பில் நம்பிக்கையுடன் நடக்கவும் மற்றவருக்கு உதவி செய்யவும் அருள் தர வேண்டும் என்று அன்பின் பரிசுத்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.